Box including, wash basin including, mirror including, mirror with light also including. Starting from 30 rupees up to 300 rupees நமக்கு டைல்ஸ் இருக்குது. நிறைய பேர் ஆசைப்படுறாங்க, ஆனால் வந்து எங்கே போனால் தெரியாது, எங்கே வாங்கணும் தெரியாது. நீங்கள் வேறு எங்கேயும் போக வேணாம். ஹை கிளாசி ஃப்ளோரல் பேட்டர்ன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி கலர்ஃபுல் பேட்டர்ன்ஸ் இருக்குது, ஒயிட் லைன் பேட்டர்ன்ஸு, 4x2ஓட ஃபுல் பாடி டைல்ஸு. உங்களுக்கு ஒரே கலர் பேலட்டில் 5 டிசைன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்லாப் வேறு எங்கேயும் கிடைக்காது. மேக்ஸிமம் உங்களுக்கு 8 ஃபீட் ஹைட் கிட்டும். இது வந்து 2.75 ஃபீட் வித்தும் 10 ஃபீட் லென்த்து. பார்த்தா பிளாஸ்டிக் மாதிரி தெரியும், ஏசிபி மாதிரி தெரியும், ஆனால் வுட் மாதிரி தெரியும். ஆனால் இருக்கிறது வெட்ரிஃபைட் பாடி டைல்ஸ். சரி, உங்களுக்கு என்ன கிளாசெட் வேணும், என்ன வாஷ் பேசின் வேணும், எல்லாமே பெஸ்ட் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் அவைலபிள். கிரானைட் வாங்கணும், இத்தாலியன் மார்பிள் வாங்கணும், அந்த மாதிரி கஸ்டமருக்கு நம்மக்கிட்ட 15 mm thickness 6x4 tile இருக்குது. யார் வீடு கட்டினாலும் சூப்பராக கட்டணும், லைஃப் லாங் அந்த வீடு அந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு best quality, best service, best price, அதுதான் என்னோட கேரண்டி. வீடியோ நம்ம தமிழ் மக்களுக்காக. தமிழில் நிறைய பேர் தமிழ்நாட்டில் நிறைய டெலிவரி போகிறோம், நிறைய ஐட்டம்ஸ் இந்த மாதிரி டெலிவரி பண்ணுறோம். நம்ம ஒரு ஷோரூம் இருக்குது கோல்ட் வென்ஸில், ஏர்போர்ட் ரோட்டில் பக்கத்தில். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த அங்கே எந்தெல்லாம் மெட்டீரியல்ஸ் இருக்குது, எந்தெல்லாம் டிசைன்ஸ் இருக்குது, அதை காமிக்க தான் இந்த வீடியோ பண்ணுறோம். வாங்க நான் காமிக்கிறேன். எல்லா டிசைன்ஸுமே அவைலபிள் தான். உங்களுக்கு கிளாஸி வேணும், மேட் வேணும், 4x2 வேணும், 6x4 வேணும், எந்த வேணால் இங்கே கிடைக்கும்.
ஓகே.
நம்ம கிளாஸியில் எல்லா டிசைன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அப்ராக்சிமேட்லி ஒரு 200 டிசைன்ஸ் கிளாஸியில் மட்டும்தான் இருக்குது.
ஓகே.
கிளாஸிலும் ரெண்டு category, high glossy, normal glossy, அப்புறம் லைட் கலர், டார்க் கலர்ஸ்.
okay. ம். ம். ஓகே.
நிறைய லைட் கலர்ஸ் இருக்குது, ஹை கிளாசி நிறைய டார்க் கலர்ஸ். உங்களுக்கு எந்த மாதிரி பேட்டர்ன் வேணும் அது கிடைக்கும். ஹை கிளாசி ஃப்ளோரல் பேட்டர்ன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி கலர்ஃபுல் பேட்டர்ன்ஸ் இருக்குது, ஒயிட் லைன் பேட்டர்ன்ஸு, நிறைய டிசைன்ஸ். அப்ராக்சிமேட்லி ஒரு 50-60 டிசைன்ஸ் உங்களுக்கு இதில் மட்டும் கிடைக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ்க்கு நீங்கள் எங்கள் துஷார் ஃப்ளோரிங்ஸ் கோல்ட் வின்ஸில் வந்தாலே போதும், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். எங்கே போனாலும் ஹை டிமாண்ட்ல இருக்க டைல் சைஸ் வந்து 6x4. ஆனால் 6x4 உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறது இல்லை, நிறைய டிசைன்ஸ் கிடைக்காது. சின்ன கொஞ்சம் பிராண்ட்லேயே இருக்கும், கஜாரியா, ஜான்சன், சோமானி. ஆனால் அதில் லிமிடெட் மாடல்ஸ் இருக்கும். மாடல்ஸ் லிமிடெட் இருந்தாலும் ஸ்டாக் எங்கேயும் கிடைக்காது. நீங்கள் எங்கே தமிழ்நாடு Coimbatore உம் Palakkad ல வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாடல்ஸும் ரெடி ஸ்டாக் கிடைக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் வேணும் சொல்லுங்க. கிளாசி, மேட்டு, ஹை கிளாசி, சாட்டின்னு எல்லாமே இங்கே ரெடி தான் இருக்குது. Dark colours, light colours, beige colours, white colours எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும், அப்ராக்சிமேட்லி ஒரு 120 மாடல்ஸ் நம்ம இங்கே வச்சிருக்கிறோம். நிறைய designs, pure white, pure grey, black எல்லாமே ரெடி தான். நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. எப்படி இருந்தாலும் ஸ்டார்டிங் ப்ரைஸ் 70 நம்ம ஸ்டார்ட் ஆகும் basic item, up to 120, 130.
okay.
ஆனால் ப்ரீமியம் 15 mm திக்னஸ் இருக்க டைல் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 170, 180 அந்த ரேஞ்ச் போகும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு best quality, best service, best price, அதுதான் என்னோட கேரண்டி.
ஓகே.
இதெல்லாம் வந்து 80 by 160 size, பக்கா premium first quality materials, bend free, Scratch free, stain free tiles.
ம். ம்.
இதை பார்த்தோன்னா 4x2ஓட ஃபுல் பாடி டைல்ஸு. உங்களுக்கு ஒரே கலர் பேலட்ல 5 டிசைன்ஸ் கிடைக்கும். 1 2 3 4 5. இது பார்த்தீங்கன்னா டைமண்ட் மாடல். ஒரே டைலில் என்கிரேவிங்ஸ் இருக்குது, டைமண்ட் கட்டிங் இருக்குது, க்ளாஸி இருக்குது, ஆனால் மேட்டும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஃபினிஷு.
ஓகே.
இதுதான் பிளேன், இது லைன் பேட்டர்ன், இது வந்து ஃப்ரேம்டு பேட்டர்ன். டிசைன்ஸ் நீங்கள் பார்த்தா சூப்பர் டிசைன்ஸ். உங்களுக்கு வீடு எவ்வளோ எப்படி பெட்டராக இருக்கணும், இங்கே வந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். எந்த கலர் வேணும், எந்த டிசைன் வேணும், என்ன குவாலிட்டி வேணும், எல்லாமே இருக்குது. எக்கனாமிக்கல் ஆப்ஷன்ல இருந்து சூப்பர் லக்ஸுரி மாடல்ஸ் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். அந்த மாதிரி மாடல்ஸ் இங்கே நிறைய வச்சிருக்கு. இதெல்லாம் வந்து கேபினெட்ஸ், வேனிட்டிஸ். உங்களுக்கு என்ன கலர் வேணும், என்ன ஷேப் வேணும், என்ன ப்ரைஸ் வேணும், அந்த எல்லா ரேஞ்சுக்குமே இந்த ஐட்டம் கிடைக்கும். இது பெஸ்ட் பார்ட்னா ஆல் இன்க்ளூடிங் தான். Box including, wash basin including, mirror including, mirror with light also including. So எல்லா சைஸு ஸ்டார்டிங் 6,000 முதல் 17, 20, 25,000 வரைக்கும் நம்மகிட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லா ஷேப்ஸு உங்களுக்கு பெட்ரூம்க்கா யூஸ் பண்ணலாம், டைனிங் ஹாலுக்கு யூஸ் பண்ணலாம், எக்ஸ்டீரியர் ஏதாவது ஏரியா இருந்தால் அங்கேயும் யூஸ் பண்ணலாம். So 100% premium and first quality material தான் இதெல்லாம் வருது. எல்லாம் மேட் ஆஃப் மல்டி வுட்டு. உங்களுக்கு எல்லாமே ஸ்லோ க்ளோஸ் தான். நீங்கள் ஜஸ்ட் டச் மட்டும் பண்ணால் போதும், அப்படியே க்ளோஸ் ஆகிடும். எல்லாரும் டைல்ஸ் ஒட்டுறது வந்து எல்லாம் பேஸ்ட் தான். ஏன் வந்து பேஸ்ட்டுக்கு டியூரபிலிட்டி ஜாஸ்தி இருக்குது. பாலிமர்ஸ், நம்பர் ஆஃப் பாலிமர்ஸ் பேஸ்ட்டில் கம்பேர்ட் டு சிமெண்ட்டு ஜாஸ்தி தான். ஸோ பாண்டிங் கெப்பாசிட்டி ஸ்ட்ராங் ஆகிடும். அதனால் எல்லாருமே வந்து ஃபுல் பேஸ்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. 6 to 7 grades of paste இருக்குது. நம்ம வந்து ப்ரீமியம் பிராண்ட்ஸு லாட்டிக்ரிட்டு, செரா, மசோலு, கான்பேக்கு, அந்த மாதிரி எல்லா பிராண்ட்ஸும் நம்ம பண்ணுறோம். எல்லா ஐட்டம் நம்மகிட்ட ரெடியில் அவைலபிள் இருக்கும். இது வந்து துஷார் ஃப்ளோரிங்ஸோட ப்ரீமியம் செக்மெண்ட்டு. ப்ரீமியம் செக்மெண்ட்னா 100% ப்ரீமியம் டைல்ஸு. உங்களுக்கு எங்கேயும் காணாத மாடல்ஸ் இங்கே கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா framed models, French window models. பார்த்தா பிளாஸ்டிக் மாதிரி தெரியும், ஏசிபி மாதிரி தெரியும், ஆனால் வுட் மாதிரி தெரியும். ஆனால் இருக்கிறது வெட்ரிஃபைட் பாடி டைல்ஸு. இதில் அப்ராக்சிமேட்லி 8 டிசைன்ஸ், 8 கலர்ஸ் இருக்குது. இது நீங்கள் பாத்ரூமில், பெட்ரூமில், dining hall, living room, patio, front area எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணால் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸு நம்மக்கிட்ட வந்து floral patterns, 3D floral patterns எல்லாமே available. One of the most demanded items இன்னത്തെ டைமில் பார்த்தீங்கன்னா 1x1 series, இந்த கிட்கேட் மாடல்ஸு, சப்வே சீரீஸு, அது எல்லாமே நம்மக்கிட்ட ரெடியில் இருக்குது. நிறைய மாடல்ஸு, உங்களுக்கு என்ன டிசைன் தேவையானோ அந்த டிசைன்ஸ் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். 75,000 1 லேக்கு மேலே பில் ஆச்சுன்னா உங்களுக்கு ஆல் தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரி தான். இதுவுமே எக்ஸ்ட்ரா சார்ஜ் வேற போகிறது இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டம் மாடல்ஸு, ஜாமெட்ரிக் ஃபிகர்ஸு, இது எல்லாமே ஹைலி யூஸ் பண்ணுறது ஆர்கிடெக்ட்ஸு, டிசைனர்ஸு, இன்டீரியர் டெக்கரேட்டர்ஸ் அந்த மாதிரி ஐட்டம் தான். இதெல்லாம் வந்து வெட்ரிஃபைட் பாடியில் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது. நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. வெரி ஹை இன் டிமாண்டு. இது வந்து அவ்வளோ ப்ரீமியமான கஸ்டமர் மட்டும்தான் சூஸ் பண்ணுவோம், அவன் தான் வாங்குவோம். இது எல்லாமே வந்து 2x1 சீரீஸில் Aqua series, dog series, 2x1 நிறைய மாடல்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது எல்லாமே அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான். 4x2ல் உங்களுக்கு ப்ரீமியமான டிசைன்ஸ், 3D print மாதிரி இருக்கும். First quality design, super colour combination. அப்புறம் நம்மக்கிட்ட இங்கே செரா பிராண்டு நம்ம வச்சுருக்கோம். செரால உங்களுக்கு என்ன கிளாசெட் வேணும், என்ன வாஷ் பேசின் வேணும், எல்லாமே பெஸ்ட் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் அவைலபிள். சூப்பர் ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம கீழே 6x4 பார்த்தோம்ல, 6x4 வந்து அது நம்ம கீழே பார்த்தது பேசிக் 9 mm thickness 6x4 tiles. ஆனால் நிறைய பேருக்கு வந்து ஐயோ 9 mm திக்னஸ் எப்படி டேமேஜ் ஆகும், கிரானைட் வாங்கணும், இத்தாலியன் மார்பிள் வாங்கணும், அந்த மாதிரி கஸ்டமருக்கு நம்மக்கிட்ட 15 mm thickness 6x4 tile இருக்குது. 15 mmனா உங்களுக்கு கிரானைட்டோட திக்னஸ்ஸே ஆச்சு. ப்ரீமியம் டிசைன்ஸு, உங்களுக்கு எப்படி ரஃபாக யூஸ் பண்ணாலும் எதுவுமே ஆகாது. எண்ட்லெஸ் சீரீஸு. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், எந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் வீட்டுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்ட்டும் தெரியாது, இது டைலா கிரானைட்டா இத்தாலியன் மார்பிள் யாருமே சொல்ல முடியாது. இதை நாங்கள் இங்கே வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணாதான் தெரியும். நான் இங்கே சொல்கிறேன், உங்களுக்கு எதுவுமே ஐடியா கிடைக்காது, கேரண்டி தான். இது வந்து டெராசோ சீரீஸ், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம சிப்ஸ் போட்ட மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது, சூப்பர் டிசைன்ஸு. இதில் வந்து உங்களுக்கு பாத்ரூம்ஸில், ஹாலில், சிட் அவுட்டில், ரெஸ்டாரண்ட்ஸு, ரிசார்ட்ஸு அந்த மாதிரி ஏரியாவுக்கு ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடியோட லோகம் தான். இங்கே வந்து எல்லா ஐட்டம் வந்து ஃபுல் பாடி டைல்ஸ் தான். எல்லா சைஸும் ஷேப்ஸும் இங்கே அவைலபிள் தான். உங்களுக்கு என்ன கலர் வேணும், grey, white, blue, green, brown எல்லாமே இங்கே ரெடி தான். எல்லாமே full body tile. Full body வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது architects, designers, heavy traffic areas, restaurants, resorts, shopping malls, film theatres, அங்கே எல்லாரும் வந்து ஃபுல் பாடி தான் யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து 4x2ல நிறைய மாடல்ஸ் இருக்குது. நம்ம கீழே பார்த்தோம்ல, நிறைய designs, diamond models, stone finish, அந்த மாதிரி எல்லாம் நிறைய மாடல்ஸ் நம்ம வச்சிருக்கு. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா 15 mm திக்னஸில் உங்களுக்கு ஸ்லாப் 10 ஃபீட் லென்த் இருக்குது. இந்த மாதிரி ஸ்லாப் வேறு எங்கேயும் கிடைக்காது. மேக்ஸிமம் உங்களுக்கு 8 ஃபீட் ஹைட் கிட்டும், அப்புறம் 2.75 ஃபீட்டு விட்டு கிட்டும். இது வந்து 2.75 ஃபீட் வித்தும் 10 ஃபீட் லென்த்து. ஈஸியான கவுண்டர் டாப்க்கு யூஸ் பண்ணலாம். நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, இது எல்லாமே வந்து கிச்சன் ஸ்லாப்ஸ் தான். ப்ரீமியமான 15 mm திக்னஸ். ஸ்பெஷல் ஒரு ஐட்டம் நான் காமிக்கிறேன். லெதர் ஃபினிஷ் பிளாக்கு, ஃபுல் பாடியில் லெதர் ஃபினிஷ். இது நம்ம நேச்சுரல் ஸ்டோனில் போனீங்கன்னா 300, 350 அந்த மாதிரி ரேஞ்ச் கொடுக்கணும். இங்கே வந்து உங்களுக்கு பிலோ 300ல இந்த ஐட்டம் கிடைக்கும். டச் பண்ணாதான் இதோட ஃபீல் உங்களுக்கு தெரியும். நிறைய டிசைன்ஸு, இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. ஆனால் வந்து எங்கே போனால் தெரியாது, எங்கே வாங்கணும் தெரியாது. நீங்கள் வேற எங்கேயும் போக வேணாம், Tushar Flooring வந்தால் உங்களுக்கு இது எல்லாமே கிடைக்கும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சாட்டன் ஃபினிஷோட 4x2 endless series, premium selection. உங்களுக்கு எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் இதில் இருக்குது. Similar patterns, similar closets, wash basins எல்லாமே இருக்குது. நம்ம மேலே பார்த்தா ஆரஞ்சு கலரோட French window style frame pattern.
அதுக்கு matching wash basin, matching closet plan பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு சாலிட் கலர்ஸ் தேவைன்னா இந்த மாதிரி சாலிட் கலர்ஸ் நிறைய நம்ம வச்சிருக்கு. எல்லா range starting from 30 rupees up to 300 rupees நமக்கு டைல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி subway designs, Moroccan framed patterns, one of the best item. Full பாடியில் 2x2 3 திக்னஸ்ல கிடைக்கும். 9 mm, 12 mm, 15 mm. இதோட பெனிஃபிட்னா உங்களுக்கு 9 mmனா இன்டோர் யூஸ் பண்ணலாம், 12 mmனா பேசிக் டிராஃபிக்கு யூஸ் பண்ணலாம், 15 mmனா heavy traffic, car porch, heavy car, Innova, Fortuner, tractor அந்த மாதிரி இருந்தாலும் எதுவுமே ஆகாது. சூப்பரான ஐட்டம்ஸ். உங்களுக்கு எப்படி ஃபினிஷ் பார்த்தா rough finish, anti skid, slip ஆகாது, ஸ்கிட் ஆகாது. எலிவேஷன் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டு. எல்லா ஹவுஸ்க்கு வந்து எலிவேஷன் டைல்ஸ் இருக்குது, எலிவேஷன் இருக்குது. அதில் laterite stone, brick stone, cobble stone, எந்த எல்லா டிசைன்ஸு இப்போ வந்து டைல்ஸ்லேயே கிடைக்கும். நேச்சுரல் ஸ்டோன் போனீங்கன்னா per square feet 100, 150, 200, 300 அந்த மாதிரி வரும். ஆனால் டைல்ஸ் வந்து உங்களுக்கு 45 ருபீஸ் முதல் ஸ்டார்ட் ஆகும். அப் டு 95 ருபீஸ் வரைக்கும் உங்களுக்கு எலிவேஷன் டைல்ஸ் மட்டும் கிடைக்கும். நிறைய டிசைன்ஸு கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து நிறைய இஷ்டப்படுறாங்க இந்த மாதிரி models, stone models, brick models, brick patterns. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து மொரோக்கன் ஸ்டைலு. மொரோக்கன் ஸ்டைலு உங்களுக்கு என்ன கலர் வேணும், black, brown, blue, white, grey, green எல்லாமே அவைலபிள் தான். இந்த மாதிரி சூப்பரான floral patterns mix and match பண்ணி யூஸ் பண்ணலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு, லைட்டு, டார்க்கு எல்லாமே சேர்ந்து யூஸ் பண்ணலாம். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் மாடல் வந்து ஸ்டார் பேட்டர்ன்ஸு வந்து லூசிடோ மாடல்ஸு சொல்லிட்டு ஒரு டிசைன் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நிறைய ஐட்டம், நிறைய ஆள் Chettinad style, Chettinad luxury palace அந்த மாதிரி ஏரியாக்கு இது எல்லாமே யூஸ் பண்ணலாம். கார்பெட் மாடல்ஸு உங்களுக்கு கார்பெட் வச்ச மாதிரி தான் தெரியும். இப்போ சாலிட் கலர்ஸ் வேணும்னா நிறைய சாலிட் கலர்ஸ் நம்ம இங்கே வச்சிருக்கு. உங்களுக்கு என்ன கலர் வேணும், white, blue, black, green, red எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் தான். செராமிக் பாடி, வெட்ரிஃபைட் பாடி. ஆனால் நம்ம இங்கே வந்து மெயின் விஷயம் என்னன்னா செகண்ட் குவாலிட்டி நம்ம பண்ணுறதே கிடையாது. ஓன்லி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். நீங்கள் செகண்ட் குவாலிட்டி தேடி சீப் ஐட்டம் தேடி துஷாரில் வந்து உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. ஓப்பனாக சொல்கிறேன். ஏன் வந்து என்னோட ஆசையம்னா யார் வீடு கட்டினாலும் சூப்பராக கட்டணும், லைஃப் லாங் அந்த வீடு அந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் கமர்ஷியல் ஐட்டம் ஒரு சீப் ஐட்டம் இன்னும் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு விதின் 2 இயர்ஸ் ஒரு 3 இயர்ஸ் அந்த மாற்ற வேண்டி இருக்கும். அப்போ நீங்கள் மாற்றுறதுக்கு என்ன செலவு நீங்கள் என்ன பண்ணுறியோ அதுக்கு 3 டைம்ஸ் செலவு நீங்கள் அங்கே அந்த பண்ண வேண்டி இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் எல்லா கஸ்டமர்கிட்ட சொல்கிறோம், உங்களுக்கு டிஃப்ரென்ஸு ஒரு 5 or 6 rupees difference இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் வந்து ப்ரீமியம் ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் காஸ்ட் வராது. நீங்கள் இன்றைக்கி 5 ருபீஸ் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் அதோட 3 டைம்ஸ் எக்ஸ்ட்ரா செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லொக்கேஷன் வந்து Goldwins, Coimbatore இல் ஏர்போர்ட்டில் பக்கத்துலேயே Goldwins இருக்குது. ஃப்ரம் ஏர்போர்ட் நீங்கள் வந்து அவினாஷிக்கு போன ஹைவேல ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு ஷோரூம் புதிய மர்லிஸ் ஹோட்டல் இருக்குது, 5 ஸ்டார். அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் நம்ம ஷோரூம் வருது. ஷோரூம் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டிசைன்ஸு, எல்லா செலெக்ஷன் அங்கே பார்க்கலாம். நிறைய மாக்கப்ஸ் இருக்குது. Sanitary ware, tap fitting, sink எல்லாமே அங்கே இருக்குது. கிரானைட்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணால் டெலிவரி பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான், 1 லேக் மேலே பர்ச்சேஸ் இருக்கணும், அப்போ ஃப்ரீ டெலிவரி. இல்லைன்னா ஒரு மினிமம் சார்ஜ் டெலிவரி பண்ணிக்கலாம். நம்ம எல்லா ஐட்டம்ஸும், நம்ம ரெண்டு ஷோரூம் இருக்குது. ஒரு ஷோரூம் வந்து Coimbatore, ஒரு ஷோரூம் Palakkad. ஸோ உங்களுக்கு டெலிவரிக்கும் ஐட்டத்துக்கும் எதுவுமே பிரச்சனை இருக்காது. So for premium selection you must visit Tushar Flooring Selections.